இதையொட்டி இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க என்னென்னு சொன்னா ஒரு வயல் சொந்தக்காரர் அவருக்கு காணி சொந்தமா இருக்குது வயல் சொந்தமா இருக்குது அவர் என்ன செய்யறார் இன்னொருவருக்கு குத்தகைக்கு கொடுக்கிறார் கொடுத்துட்டு பத்து லட்சம் ரூபா குத்தகைக்கு ஒரு முப்பளமாக எடுத்துக்கொள்கிறார் எடுத்து அவர் அந்த பத்து லட்சம் ரூபா காசை திருப்பி கொடுக்கும் வரைக்கும் வயல் சொந்தக்காரர் அந்த யாருக்கு குத்தகைக்கு கொடுத்தாரோ வயலை அந்த நபரிடமிருந்து பெற்றுக்கொண்ட காசை சம்பந்தப்பட்ட நபருக்கு திருப்பி கொடுக்கும் வரைக்கும் அந்த வயலில் மொத்தமாக கிடைக்கக்கூடிய அறுவடை அந்த வயலில் கிடைக்கக்கூடிய லாபம் எல்லாத்தையுமே அந்த வயல் சொந்தக்காரருக்கு யாரு காசு கொடுத்தாரோ யார் இந்த வயலை குத்தகைக்கு எடுத்தாரோ அவர் மட்டும் அனுபவித்து வருகிறார் இது மார்க்கத்துல கூடுமா என்று கேட்குறாங்க பொதுவாக வயலாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி இந்த குத்தகைக்கு கொடுக்கிற முறை ஒன்று இருக்குதே கொழும்பு பகுதியில இலங்கையில பத்தைக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க பத்திக்கு வீடு கொடுக்கறது இந்த பத்திக்கு வீடு கொடுக்குற முறையை பொறுத்த அளவுல அது வயலா இருந்தாலும் வீடா இருந்தாலும் ஒரே முறை தான் இது மார்க்கத்துல நேரடியாக தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் ஏனென்று சொன்னா ஒரு வயல் சொந்தக்காரர் அல்லது வீடு வைங்களேன் வீடு சொந்தக்காரர் அவருடைய வீடை குத்தகைக்கு கொடுக்கிறார் பத்தைக்கு கொடுக்குறார் அப்போ அந்த வீட்டுக்கு வந்து யாரு குத்தகைக்கு வருகிறார்களோ அவர்கள் ஒரு பத்து லட்ச ரூபா வீட்டு சொந்தக்காரருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவங்க ரெண்டு வருஷத்துக்கு வீடை பயன்படுத்துகிறாங்க திரும்ப ரெண்டு வருஷம் முடித்து அவங்க போகும்போது வீட்டை காலி பண்ணும்போது அந்த வீட்டு உரிமையாளரிடமிருந்து மீண்டும் அந்த பத்து லட்சம் ரூபாவை அவங்க பெற்றுக்கொள்கிறாங்க இப்போ ரெண்டு வருஷ காலமாக அந்த வீடை பயன்படுத்தினதற்கு எந்த ஒரு வாடகையும் அவர்கள் கொடுப்பதில்லை ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் அந்த வீடை பயன்படுத்துகிறாங்க இது மார்க்கத்தில் கூடுமா இப்போ ஒருவருக்கு ஒரு பணம் கொடுத்து அதை திருப்பி அவர் எடுத்தாரன்ற என்ன அர்த்தம் கடன் கொடுத்து திருப்பி எடுத்தாரேன்னு அர்த்தம் வீட்டு ஓனருக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து மீண்டும் அந்த பத்து லட்சம் ரூபாய் அந்த குத்தகைக்கு எடுத்தவர் வீட்டை அவர் பெற்றுக்கொள்கிறார் என்ன அர்த்தம் வீட்டு ஓனர் ஏ என்ற நபர் என்று வச்சுக்கோங்க குத்தகைக்கு வந்தவர் பி என்று வைங்க ஏக்கு பத்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்து பி என்றவர் மீண்டும் ரெண்டு வருஷத்துல பத்து லட்ச ரூபாய் எடுத்துக்கொள்கிறார் இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு பொருளாதார பொருளியல் ரீதியாக என்ன பெயர் இது கடன் கொடுத்து எடுப்பது தெளிவாக கடனா இல்லையா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து ரெண்டு வருஷத்துல திருப்பித்தாங்கன்னு எடுக்கிறாங்க அப்ப இந்த ரெண்டு வருஷ காலத்துக்குள்ள கடனை கொடுத்துட்டு அவரிடம் இருந்து அந்த கடனை அவர் திருப்பி தரும் வரைக்கும் அவருக்கு சொந்தமான ஒரு பொருளை நாங்கள் பயன்படுத்தி கொடுறோம் இதே எங்கள்கிட்ட அவர் இந்த பத்து லட்ச ரூபாய் எடுக்காம வேறு யாராவது ஒரு இருந்து குறைந்த அட்வான்ஸ் அவர் எடுத்திருந்தா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாவோ ஒரு லட்சம் ரூபாவோ அட்வான்ஸ் எடுத்திருந்தா இந்த வீட்டுக்குரிய வாடகை முழுசா அவர் எடுத்திருப்பார் இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடாக இருக்கும் அதுக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வாடகை ரெண்டு வருஷமா இருந்தா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வாடகை பணம் அவர் பெற்றுக் கொண்டிருப்பார் ஆனா இருந்து இப்ப நான் சொன்ன பி என்ற நபரிடமிருந்து பத்து லட்சம் ரூபாய் எடுத்ததுனால அட்வான்ஸ் என்ற பெயர்ல பத்து லட்சம் ரூபா ஒரு விசாலமான தொகையை எடுத்ததுனால இந்த பி என்றவர் ஏ என்ற நபருக்கு வீட்டு சொந்தக்காரருக்கு குத்தகைக்கு வந்தவர் ஒரு ரூபா காசு கூட வாடகை கொடுக்காமல் அதிலே வசித்து வருகிறார் இது எப்படி மார்க்கத்துல ஹலால் ஆகும் அப்ப அந்த வேறொரு நபரிடம் வாடகைக்கு கொடுத்திருந்தா ரெண்டு வருஷத்துக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் காசு கிடைச்சிக்குமே அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவை கடன் கொடுத்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு செலுத்த வேண்டிய அந்த தொகையை செலுத்தாமல் இவர் அதை அனுபவித்திருக்கிறார் என்று அர்த்தம் அதாவது பத்து லட்சம் ரூபாய்க்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வட்டியை அனுபவித்திருக்கிறார் என்று அர்த்தம் கடனுக்கான லாபம் தான் இஸ்லாத்திலே வட்டி என்பது அதில் நேரடியாக இந்த குத்தகைக்கு வீடுகளை கொடுப்பது குத்தகைக்கு வயல்களை கொடுப்பதுல நேரடியாக நடக்குது பத்தைக்கு வீடு என்றாலே வட்டி என்றுதான் அர்த்தம் சில பேர் என்ன பண்றாங்க வாடகை இல்லாமலே தான் முதல்ல செஞ்சாங்க இப்போ ஒரு பேரளவுக்கு ஒரு வாடகையை கொடுக்கிறோம் என்ற பெயர்ல ஒரு சின்ன வாடகை கூட கொடுத்து கொள்றது ஒருத்தர் பத்து லட்சம் ரூபாய் பத்தைக்கு எடுக்கிறாரு குத்தகைக்கு எடுக்கிறாரு அப்ப இந்த பத்து லட்சம் ரூபாய் காசை பெதனால அந்த ஓனருக்கு வீட்டு ஓனருக்கு பத்து லட்சம் குத்தகைக்கு வருபவர் கொடுத்ததுனால இவர் வந்து என்ன செய்யறாரு வீட்டு ஓனருக்கு முழுமையான வாடகை இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான வீட்டு வாடகைக்கு பதிலாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் அப்ப மீதமுள்ள பதினைஞ்சாயிரம் அதான் வீட்டு வாடகை கொடுத்துட்டோமே அது ஓனர் கொண்டுட்டாரே என்று சொல்லி அநியாயமாக இந்த சம்பந்தப்பட்ட யாரு பலவீனமான நிலையில இருக்கிறாங்களோ காசு பணம் தேவையான நிலையில இருக்கிறாங்களோ அவங்கள மடக்கி அவங்களோட வாயை அடைக்க வச்சு காசு பணம் உனக்கு உனக்கு தேவை என்ற நிர்பந்தத்தை காரணமாக்கி சம்மதிக்க வைக்கிறாங்களே விரும்பி யாராவது இருபதாயிரம் ரூபாய் வாடகை எடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வாடகை யாராவது எடுப்பானா ஒரு சாதாரண ஒரு ரசனல் கஸ்டமர் ஒரு சாதாரணமா மூளை உள்ள ஒரு ஒரு வியாபாரியா இருந்தா பிசினஸ் மேனா இருந்தா அவனோட சொத்தை வந்து இந்த அளவுக்கு குறைச்சி மதிப்பிட்டு வருமானத்தை குறைச்சி எடுக்கிறதுக்கு விரும்புவானா விரும்ப மாட்டார் அப்ப ஒருத்தரை நிர்பந்திச்சு இந்த மாதிரி ஒரு நிலையை வந்து என்ன செய்யறாங்க சமூகத்துல நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றாங்க மார்க்கம் இதை அனுமதிக்கல்ல நீங்க குறைச்சி வாடகையை கொடுத்தீங்கண்டா எவ்வளவு உண்மையான வாடகையோ அதை விட்டு நீங்க குறைச்சி கொடுக்குற வாடகைக்கு இடையில வர வித்தியாசத்தை நீங்க வட்டியா எடுக்கிறீங்கன்னு அர்த்தம் நீங்க குறைஞ்ச ஐயாயிரம் ரூபாய் வாடகை எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்குரிய ஒரு இடத்துக்கு பதினையாயிரம் ரூபாய் வட்டி நீங்க லாபம் அனுபவிச்சுக்கீங்க அர்த்தம் வட்டி என்ற பெயர்ல நீங்க என்ற அர்த்தம் எனவே இந்த வயலுக்காக இருந்தாலும் வீடுகள் குத்தகைக்கு பத்தகை கொடுக்கறதாக இருந்தாலும் ஒரு ரெண்டை கொடுத்துட்டு அவர் திரும்பி செல்லும் போது முப்பணமாக கொடுக்கக்கூடிய முழு தொகையை மீண்டும் செலுத்துங்கள் அது பிரச்சனை இல்லை அதை நீங்க யாருக்கு அட்வான்ஸ் உண்டை கொடுத்து திரும்ப அவங்க போகும்போது எடுத்துக்கொண்டு போகலாம் சில பேர் நாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்குற பத்து லட்சமும் ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி எடுக்கிற பத்து லட்சமும் ஒரே பெருமதியில் இருக்கிறதா என்று கேட்கிறாங்க ஒரே பெருமதியில அத பத்தி உங்களுக்கு யாரும் நீங்க பெருமதியை பார்த்து போட்டு தங்கத்துல பெருமதியை அளவிட்டு நீங்கள் காசு அந்த கொடுக்கல் வாங்கல செஞ்சிருக்கணும் காசு பணமா கொடுத்தீங்கடா எது காசு பணமோ அதுதான் அதுக்குரிய அடிப்படை நீங்க பத்து லட்ச ரூபா கூட கொடுத்துருக்கலாம் கொடுக்கும் பொழுது இந்த பத்து லட்சம் ரூபாக்கு பெருமதியான தங்கத்தை நீங்கள் இரண்டு வருடத்துக்கு பிறகு எனக்கு திருப்பி தர வேண்டும் என்று அந்த நாள்ல இருந்த தங்கத்திட கணக்கை பார்த்து நீங்க எக்ரிமெண்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படி பண்ண அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்காது தங்கத்துட வேலை கூடவும் செய்யும் குறையும் செய்யும் பத்து லட்சம் என்று நீங்க ரூபா நோட்டுக்கு தான் நீங்கள் ஒப்பந்தம் செய்தீர்கள் என்றால் அந்த ரூபா இருந்து தான் நீங்கள் என்ன செய்யணும் மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதுல எங்கட பெருமதி குறைஞ்சிச்சே என்ற பேர்ல வந்து நீங்க என்ன செய்ய முடியாது அந்த யாரு வீட வீட்டுக்கு சொந்தக்காரர் இருக்கிறாரோ அவருடைய பொருளாதாரத்தை சூறையாட முடியாது இன்னும் சொல்ல போனால் இந்த இன்ஃபிளேஷன் ரேட்ன்றத கூட ஒரு பத்து சதவீதம் ஆறு சதவீதம் எட்டு சதவீதமா இருக்கும் ஆனா இவங்க வட்டியாக எடுக்கக்கூடியது இருபது சதவீதம் போல பெரிய தொகையா இருக்குது இதெல்லாம் யோசிச்சு பாருங்க இது வந்து இந்த இன்ஃபிளேஷன் ரேட்டெல்லாம் போலியான காரணமாக முன்வைக்கக்கூடிய காரணங்களே தவிர உண்மையாக நீங்க ஒரு புத்தகைக்கு கொடுக்கிறதா இருந்தாலும் தாராளமா கொடுக்கலாம் ஆனா எப்படி கொடுக்கணும் முப்பணத்தை திருப்பி தரவும் வேண்டும் நான் மாதம் மாதம் உங்களுக்கு வாடகையும் உரிய செலுத்துவேன் என்ற அடிப்படையில் செஞ்சா நீங்க பெரிய அளவுல அட்வான்ஸ் கொடுத்து வியாபாரத்தை கூட மார்க்கம் தடுக்காது ஏமாத்துவதற்காக வாடகையை குறைத்தோ வாடகையை கொடுக்காமலோ நீங்கள் புத்தகைக்கு வயலை கொடுத்தாலும் வீட்டை கொடுத்தாலும் வாகனத்தை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் நீங்க வட்டி வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் எனவே இது போன்ற வியாபாரங்கள்ல நாங்கள் ஈடுபடக்கூடாது மார்க்கம் தடுத்த வட்டி பொருளாதாரத்தில் நாங்கள் ஈடுபட்டால் அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடைய தூதருடனும் போர் பிரகடனத்திற்கு தயாராகுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூலுிடம் இருந்தும் ஒரு போருக்கான பிரகடனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று பயங்கரமான எச்சரிக்கை இந்த வட்டி விஷயத்தில் வருகிறது. வட்டி பொருளாதாரம் உங்களை அழித்துவிடும். யம் ஹக்குல்லாஹுர் ரிபா வயர்பிஸ் சதகார் அல்லாஹ் வட்டி பொருளாதாரத்தை அழிக்கின்றான். சதக்காக்களை தான் வளர்க்கின்றான் என்று அல்லாஹ் சூரத்துல் பக்கரால சொல்கிறான் எனவே வட்டி பொருளாதாரம் உங்களுடைய பொருளாதாரத்தை அழித்தே தீரும் என்ற அந்த எச்சரிக்கையை அல் குர்வான் கொடுக்கிறது எனவே அதற்கு பயந்து இந்த குத்தகைக்கு பத்தகைக்கு கொடுக்கிற முறையிலிருந்து முற்றிலும் முழுதாக நீங்கள் அனைவரும் விலக வேண்டும்